திருவஞ்சேரியில் 1 கோடியே 23 லட்சம் மதிப்பீட்டில் வகுப்பறைகள் கட்டிடம் கட்டும் பணிகளை துவக்க விழா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் நடைபெற்ற விழாவில் 243 பள்ளிகளில் ரூபாய் 277 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள வகுப்பறைகள் கட்டிடங்கள், ஆய்வக கட்டிடங்கள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டியதை தொடர்ந்து தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புனித தோமையர் மலை ஒன்றிய திருவஞ்சேரி ஊராட்சியில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் தாம்பரம் மாநகர செயலாளர், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் ரூபாய் 1 கோடி 23 லட்சம் மதிப்பீட்டில் வகுப்பறைகள் கட்டிடம் கட்டும் பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருவஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஜனனி சுரேஷ் பாபு, திருவஞ்சேரி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ருக்மணி சக்தி, பள்ளி தலைமை ஆசிரியர் ராமலதா, புனித தோமையர் மலை ஒன்றிய அவைத் தலைவர் சக்தி, கிளை செயலாளர்கள் சுரேஷ் பாபு, கழக நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள், மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.